வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, இன்னைக்கு வந்து தம்பிக்கு வந்து இடுமுடி கட்டுறது. இன்னைக்கு இன்னைக்கு மத்தியானம் இடுமுடி கட்டி நைட்டு தான் வந்து மலைக்கு கிளம்புறாங்க தம்பியும் தம்பி பையனும். இப்போ அதனால வந்து இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமைக்க போகிறோம் மத்தியானத்துக்கு. ஒரே பரபரப்பாக வந்து காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ படி தேங்காய் உடைச்சி சாமியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போயிட்டாங்க. இப்போ மத்தியானத்துக்கு வந்து சாமிக்கெல்லாம் வந்து நாங்கள் சமைக்கணும். இப்போ என் தங்கச்சி ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறாங்க தம்பிக்கு இடுமுடி கட்டுறதுனால. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் முன்னாடியே வந்துட்டேன். தங்கச்சியெல்லாம் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்களா, அவங்களுக்குலாம் வந்து லீவு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் வந்திருக்கிறாங்க. சின்ன தங்கச்சியும் வந்துருச்சு, நேற்றே வந்துருச்சு. அப்புறம் எங்கள் ரெண்டு தங்கச்சியோட வீட்டுக்காரவங்களும் வந்து வர்றாங்க மத்தியானம். எங்கள் வீட்டுக்காரவங்க வெளியூரில் இருக்கிறதுனால அவங்க வந்து வர முடியலை, பொங்கலுக்கு வரப்போ பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இப்போ நான் வந்து சமைக்க போகிறேன், அதான் எனக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க போகலாம். போய் சமையல் ஆரம்பிக்கிறோம். ஏன்னா நேரம் இல்லை. எங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விறகடுப்பு ரெண்டு அடுப்புமே வந்து பற்ற வைக்க போகிறோம். ஒரு அடுப்பில் வந்து சாப்பாடு, ஒரு அடுப்பில் சாம்பார் வைக்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என் பெரிய தங்கச்சியும் மாமி இவங்க ரெண்டு பேரும் தான் இப்போ இதை வந்து சமைக்க போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பொறுப்பு. உள்ளே வந்து நான் கங்காலாம் வந்து பொரியல் அப்புறம் மற்ற ஐட்டம்லாம் வந்து செய்ய போகிறோம். நந்தினியை பாருங்க, எங்கள் மா தம்பி ஒய்ஃபு. இவங்க வந்து நாங்கள் என்னென்ன பொருள் கேட்குறோமோ அதெல்லாம் எடுத்து கொடுத்துக்கிட்டு நிற்கிறதான் இவங்க வேலை.
ஒன்லி அவங்க மாடல்.
அப்புறம் மாமி வந்து ஒரு சில பேருக்கு வந்து தெரியாது யாருன்னு. இவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நந்தினியோட அம்மா. இவங்க தான் நந்தினி அம்மா.
ஆல்ரெடி ஒரு வீடியோல சொல்லியிருக்கீங்க.
சொல்லியிருக்கேன், ஒரு சிலருக்கு தெரியாதுல்ல, அது போன வருஷம்.
போன வீடியோல. போன வருஷம் இதே டைமிங் இதே வீடியோ.
ஆமா, அது தெரியாது. தெரியாதவங்களுக்காக தான் இவங்க சொல்றேன்.
நான் வச்சுக்கிறேன், நீ உட்கார்ற.
இவங்க வந்து நந்தினியோட அம்மா வந்திருக்கிறாங்க தம்பிக்கு முடி கட்டுறதுக்காக. இப்போ வந்து சமையல் ஆரம்பிக்கிறோம். பேசுறதோட டைம் இல்லைங்க. ஆனா இவங்க கூலா இருக்கிறாங்க, ரொம்ப ஜாலியா இருக்கிறாங்க. நாங்க தான் பரபரப்பா இருக்கோம்.
அக்கா சேமியா பப்பளம் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரியா?
ம் சேமியா
ஸ்வானிகா
ஒவ்வொரு அக்கா கூப்பிடுங்க.
என்ன பண்ற?
அவங்க கிரேப்ஸ் சாப்பிட்றாங்க, திராட்சை சாப்பிட்றாங்க.
வேற என்ன இல்லைன்னு பார்த்துட்டு ஏலக்காய் வேணும், பாயசத்துக்கு ஏலக்காய் வேணும்.
ம், தமிழ்ல திராட்சை.
ஏலக்காய் வாங்கிட்டு வந்தேனே.
வாங்கிட்டியா?
திராட்சை.
இது திராட்சையா கிரேப்ஸா?
ஆயில் வேற தனியாக வாங்கிட்டு வந்தேன். உளுந்து
கிரேப்ஸு, திராட்சை கிடையாது.
போஸ் கொடுங்க அக்காட்ட.
காலிஃப்ளவர்.
வாவ்,
காட்டு ஹாசினி திரும்ப.
அக்காட்ட காமி.
அது என்ன பூ பாப்பா?
பொக்கே பொக்கே. காலிஃப்ளவர் சொல்லு.
காலிஃப்ளவர்.
காசி ஃப்ளவர்.
காசி ஃப்ளவரா? காசி ஃப்ளவரா அது?
காலிஃப்ளவர்.
தூக்கி ஆ
பாப்பா ஏ கிரேடுகளா கலரிங்ல எல்லாம் ஃபுல் மார்க் வாங்கியிருக்கு.
ஆ
ஓரல்லாம் ஃபுல் ஃபுல் மார்க்கு. ரைட்டிங் தான் கொஞ்சம் சொதப்பி இருக்கிறாங்க.
வெரி குட் பாப்பா.
ஓரல் ஒன் டு டென் எல்லாம் சொல்ல சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் டென்னுக்கு டென்னு டென்னுக்கு டென்னுலாம் வாங்கியிருக்கு.
ம் சூப்பர்,
அந்த எக்ஸாம் கார்டே நம்மள்ட்ட காமிக்கிறாங்க டோட்டலாக பார்க்க சொல்லி. நானூற்றி எண்பது சொச்சமும் ஏதோ வாங்கியிருக்குங்களா.
வெரி குட் பாப்பா, சூப்பர்.
எக்ஸாம் அட்டன் பண்ணுது பாரு.
ஸ்கூல் சேர்ந்து ஒரு மாசத்துல எக்ஸாம் அட்டன் பண்ணியாச்சு.
ஒரு மாசத்துல Exam, progress report.
Hasini, ஹாசினி,
வேண்டாமா?
பாப்பா அங்கே வேறு அக்கா கூப்பிட்றதவ சோனிகா.
டே சுவானிகா.
தக்காளி ஃப்ரிட்ஜில் இருக்கா?
இந்தா அங்கே வெங்காயம் கூட ஹரி போய் எடுத்துருவாங்க.
ஹரி, அப்படியே தக்காளி எடு ஹரி.
வெங்காயம் கூட எடுத்துருவா, அதில் தக்காளி எல்லாம் இருக்கு.
பிள்ளைகளுக்கு போதுமா பத்தாதா? ஏக்கா
போதும், உருளைக்கிழங்கு போதும்.
போதும், வெங்காயம் தக்காளி.
சாம்பாருக்கு காய்கறி எல்லாம் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு தங்கச்சியும். நான் வந்து இப்போ தாளிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் கட் பண்ணி கொடுத்தாங்கன்னா நான் வந்து தாளிப்பேன். நீங்கள் என்னமோ வாங்க போனீங்களே, என்ன இருந்தீங்க?
இந்தா
பாருங்க, எல்லாரும் வந்து பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நந்தினி பாருங்க, ஜூஸு, பால், அப்புறம் என்ன சேமியா. உங்கள் மாமி வந்து இப்போ அடுப்பு பற்ற வச்சிட்டு இருக்கிறாங்க, விறகு அடுப்பு.
சேஃபு தான். எவனா எடுத்துட்டாங்கன்னா
விறகு பிடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம். விறகு பிடிச்சிட்டுனா அது பாட்டுக்கு எரிய ஆரம்பிச்சிரும்.
அதனால ஹரி ஹரியும் கொஞ்சம்
ஒரு அடுப்பில் ஒலை வச்சுட்டோம், ஒரு அடுப்பில் வந்து பருப்பு வேக போட்டிருக்கோம் சாம்பாருக்கு.
பத்தாதான் உருளைக்கிழங்கு என்ன வாங்கிட்டு
முட்டைகோஸ் வாங்கி முடிஞ்சிட்டு ஒரே வேலையா என்ன ட்ரீட்.
சமையல் வந்து ஓரளவு நெருக்கியாச்சு. சாப்பாடு வடிச்சாச்சு, சாம்பார் வச்சுட்டோம், உருளைக்கிழங்கு வாழைக்காய் எல்லாமே ரெடி. உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவலும் செஞ்சுட்டோம். முட்டைகோஸ் பொரியல் வந்து இப்போ வெந்துட்டு இருக்கு. கேப்பில் கொஞ்சம் டீ போட்டு குடிச்சிக்கிறோம். வேலை செஞ்சு டயர்டாயிடலாம்.
நானும் ஃப்ரிட்ஜு ஆர்கனைசர் வாங்கிட்டேன், அந்த டப்பா டப்பாவை ஃப்ரிட்ஜு ஆர்கனைசர்.
உருளைக்கிழங்கு வறுவல் வந்து செஞ்சுட்டேன். அடுத்து வந்து வாழைக்காய் வறுவல் வந்து செய்ய போகிறோம். அவங்க வந்து காய்கறி எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு விளக்கு பூஜையில் தேங்காய் பூ தொட்டு வச்சு விட்டேன்னா அதை பார்த்து விட்டேன்.
பாப்பா ட்ரெஸ்ஸை மாத்தி போடுது.
முட்டைகோஸ் பொரியல் செஞ்சுட்டேன். சாம்பார் வந்து தாளிச்சாச்சு. அடுத்து வந்து புடலங்காய் பொரியலுக்கு வந்து இப்போ தாளிச்சிட்டேன். பக்கத்தில் வந்து பாயசத்துக்கு பக்கத்தில் வந்து பாயசம் செய்யறதுக்கு ஜவ்வரிசி வந்து வேக போட்டிருக்கிறேன். அங்கே கொல்லை பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என் சின்ன தங்கச்சி வந்து ரசம் வச்சுட்டு இருக்குது. என் சின்ன தங்கச்சி வந்து ரசம் சூப்பராக வைக்கும். அதனால எப்போதுமே பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி தான் வைக்க சொல்லுவான். அதனால இப்போ என் தங்கச்சி காயெல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டு இப்போ ரசம் தாளிச்சிக்கிட்டு இருக்குது.
ரசம் ரசம் வைக்கிறேன்.
சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்து அப்பளம் பொரிச்சிட்டு இருக்கிறோம். அப்புறம் வந்து இன்னும் வடை மட்டும் போடணும். இங்கே வந்து நந்தினி வடைக்கு வந்து உளுந்து அரைச்சிக்கிட்டு இருக்குது.
உளுந்து மட்டும்தான் அரைப்பேன்.
அரைக்கிறது மட்டும்தான். இப்போ வந்து கழுவிட்டு போட்டு விட்ருக்கோம் அவ்வளோ. அதை அள்ளுறதோ பசைகிறதோ அதெல்லாம் நந்தினி வேலை கிடையாது.
அவ்வளோதான். அதெல்லாம் இல்லை, அரைக்கிறது மட்டும்தான்.
ம் பாருங்க, மாமியே வந்து சொல்றாங்க பாருங்க, நான் அவங்க அம்மாவே வந்து சொல்றாங்க, அடுத்த வருஷம் நான் வந்து வந்தேன்னா உட்காந்தே இருந்துட்டு போகணுங்கிறாங்க.
வடையெல்லாம் வராதீங்க.
டயத்துக்கு தான் வருவேன், வந்துட்டு நான் வந்து உட்காந்துருப்பேன், உட்காந்துட்டு போயிடுவேன் அப்படிங்கிறாங்க. பாருங்க, அடுத்து பாயாசம் கிண்டுறாங்க. பாருங்க, எல்லாம் வேலை அப்படியே நடந்துட்டு இருக்கு.
இதோட நாலு வருஷம்
ம் நாலு வருஷமா என்ன மாமி பண்ணுனுச்சு?
நாலு வருஷமா வேலை பார்த்துக்கிட்டு.
நீங்க நம்ம வந்து தான் நாலு வருஷமா?
ஆமா, நாலு வருஷமா வந்துதான் சமைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ அடுத்த வருஷம் எல்லாரும் சொல்லி வச்சு வருவோம்.
அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் சொல்லி வச்சு வர்றோம்.
அந்த இடுமுடி கட்டுறப்ப வருவோம்.
அவ்வளோதான்.
நந்தினி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிரும். வந்து உக்காந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு சா சமைச்சு வச்சிருக்கோம், சாப்பிட்டுட்டு கிளம்பிரும்.
உக்காந்துட்டு போறது. பட்னியாக போயிட்டு போறோம், பட்னியாக போயிட்டு போறோம்.
ஆ சரி சரி, அதான் நம்ம பட்டினியை விட போய்க்குவோம், கடையில சாப்பிட்டுக்குவோம்.
அவ்வளோதான்.
அடுத்த வருஷம்லாம் அப்படிதான் பிளானு,
கடையில வாங்கி கொடுத்துறேன்.
கடையில் வாங்கி கொடுத்துருவோம். லாஸ்ட்டாக வந்து இப்போ வடை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். மாமியும் தங்கச்சியும் வந்து போட்டுட்டு இருக்காங்க. பாப்பா வடை போட்டாச்சுன்னா முடிஞ்சிருச்சு சமையல் வேலையெல்லாம். அடுத்து சாப்பிட வேண்டியதான்.
அடுத்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் பாத்திரம் கழுவணும்.
மாமிக்கு என்ன கவலைன்னா, சாப்பிட வச்சு உட்கார வச்சிருவீங்களா, அடுத்து வந்து பாத்திரம் கழுவணும் அப்படின்னு கவலையா இருக்கு மாமிக்கு. அது நம்ம தான் மாமி கழுவணும்.
கை கழுவிட்டேன். சரிம்மா, குட். இந்தாங்க.
சாப்பிட்டு முடிச்சுட்டு தெம்பா கழுவும் விடுங்க, கவலை விடுங்க. நான் கழுவுறோம்.
ஃபுல்லாக சாப்பிட்றோம், ஃபுல்லாக கழுவுறோம்.
நாலு பேர் இருக்கோம், ஆளுக்கு ஒரு ஒரு பாத்திரம் கழுவணும்னாலும் சீக்கிரம் முடிச்சிடலாம்.
இல்லைன்னா நந்தினியை கழுவ விட்டுருவோம், மொத்தத்தையும் அள்ளி போட்டு உட்கார வச்சிருவோம்.
எல்லாம் நந்தி நம்ம சமையல் வேலை முடிஞ்சிட்டா நந்தினியை கழுவணும்னு சொல்லிடுவோம், விடுங்க கவலைப்படாதீங்க. ஏழு மணி ஆனாலும் நந்தினி கழுவிடும்.
கல்யாணம்.
ஏழு மணி ஆகாது, பத்து மணி ஆகும்.
இப்போ வந்து சாமிக்கெல்லாம் இடுமுடி கட்ட போகிறாங்க கோவிலில். இப்போ நாங்கள் வந்து கோவிலுக்கு போகிறோம்.
ஏ சில்லறை காசு எடுத்து போறியா கலா?
இல்லை எடுத்துகிட்டு போகல, எடுத்துட்டாருங்க.
இறக்கமே உள்ளாளி வீரனே, வீரமணி கண்டனே, பிரியனே, ஓம் கற்பூர ஆளியே, ஓம் குருவின் குருவே, ஓம் குருவினை அளிப்பவனே.
சாமியெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கோவிலில் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இந்த ரசம் சாம்பார்னா தான் சோறு திங்குங்க. உட்கார்.
ம்.
ஓ, கரிசனுக்கு எடுத்து வந்தேன், அது என்ன காணும்?
உடச்சிப்ப இருக்கிறதும்.
எல்லாருமே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நாங்கள் செஞ்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து சாமி சமைச்சதுனால வந்து பார்த்தீங்கன்னா உப்பெல்லாம் வந்து எதுவுமே பார்க்கக்கூடாது, பார்க்காம தான் வந்து சமைக்கணும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்தது. எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் இருமுடியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வந்து கட்டி முடிச்சாச்சு. இப்போ சாமி எல்லாருமே வந்து கோவிலில் தான் இருக்கிறாங்க. படிதேங்காய் உடைச்சிட்டு கோவிலுக்கு போயிட்டாங்கன்னா திரும்ப வீட்டுக்கு வரக்கூடாது, கோவிலில் தான் இருப்பாங்க. சாப்பாடெல்லாம் கொண்டு போய் நாங்கள் கோவிலில் தான் கொடுத்தோம். அங்கேயே சாமியெல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. இன்னைக்கு நைட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் மலைக்கு வந்து கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நான் சாப்பிட்டு முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா வீடியோ முடிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச வந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா, மாமி, என் தங்கச்சி எல்லாரும் வந்து அந்த பாத்திரம் சமைச்சோம் சாப்பிட்டோம்ல, அதெல்லாம் நிறைய பாத்திரம் இருக்குது, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து போட்டிருக்காங்க. அடுத்து கழுவுற வேலை இருக்குது. அங்கே பாருங்க, மாமின்னு சிரிச்சுக்கிட்டே வராங்க. அடுத்து எங்கள் அம்மா வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க கழுவுறதுக்கு.
நான் எல்லாரும் அவங்க சமைச்சு முடிச்சதுன்னா நான் எல்லாம் கழுவி போட்டுருவேன். அப்படியே போட்டால் எனக்கு பிடிக்காது. அதனால நான் கழுவுற வேலையை பார்த்தாங்கன்னா அவங்க ரசம் வச்சு மறுபடியும் சோறு கலரணும் சாமிக்கு கொடுத்து விட, அந்த வேலையை அவங்க பார்ப்பாங்க.
பெரியம்மா இங்கே கூப்பிட்றாங்க. அப்பா சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? ரசம். சாம்பார் சாப்பிடலாம்.
சாம்பார் சாப்பிடல.
யா
போதும் சொல்லிட்டேன்.
போதும்னு சொல்லிட்டியா?
ஆமா.
சரி.